அன்னப்பறவை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆம், நம்ம தாய் ஈழம், ஓகேங்களா, நம்ம ஒரு தலைவர், தமிழீழ தலைவர் திரு பிரபாகரன் அவர்கள், அவர்கள் பிறந்த தினம் இன்று. அவரோட பிறந்த தினத்துல ஈழத்தமிழர்களையும் ஆஹ் பிரபாகரன் அவரின் வீரத்தையும் மற்றும் ஈழத்துக்கான போரிட்டு அவ்வளவு உயிர் உயிர் தியாகம் செய்த பல போராட்டங்களை முன்னெடுத்த அனைவரையும் நினைவில் கொண்டு கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, நம்ம அரசியலமைப்பு சட்டங்கள் உருவான நாள் அப்படின்னு இன்றைய தேதியை சொல்றாங்க. இந்த தேதியில அந்த அரசியலமைப்புக்கு உருவான காரணமா இருந்த நம்ம கொள்கை தலைவரான அம்பேத்கர் அவர்களையும் நினைவில் கொண்டு சட்டத்தின் வழி நின்று அனைத்து தடைகளையும் உடைப்போம், அனைவருக்கும் உரிமையை பாதுகாத்து மீட்டு தருவோம் என்பதை பதிவு செய்து இந்த காணொலியை தொடங்குகிறேன்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
இந்த வீடியோவை நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக மிக முக்கிய அமைச்சர் மற்றும் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மா, அடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் உறுதுணையாக இருந்த திரு செங்கோட்டையன் அவர்கள் அந்த கட்சியிலிருந்து முழுவதுமாக விலக்கப்பட்டார் என்ற செய்தி செய்தி மட்டுமல்ல, அதிகாரப்பூர்வ செய்தி எல்லாருக்கும் தெரியும். அந்த உள்கட்சி பூசல் இருந்து வெளியே வந்திருக்காரு. அது உள்கட்சி பூசல் ஆயிரம் இருக்கலாம், அதை பத்தி நம்ம பேச தேவையில்லை. அவர் வெளியே வந்த இந்த நேரத்துல அவர் வந்து தன்னோட எம்எல்ஏ பதவி வந்து ராஜினாமா செய்யறாரு. இந்த சமயத்துல ஒரு பலரும் பேசப்படுற ஒரு செய்தி, எல்லா பக்கமும் அனைத்து கட்சிக்காரர்களும் அனைத்து பத்திரிகைக்காரர்களும் அனைத்து அரசியல் விமர்சகர்களும் சொல்லக்கூடிய ஒரு காது செவி வழி செய்தி என்னன்னா, அவர் தவெகவில் இணைய போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கொஞ்சம் வேகமா பரவிட்டு வருது. இதுக்கு பின்னாடியே இன்னொரு செய்தி ஒண்ணு வருது. நம்ம திமுகவை சேர்ந்த மிக முக்கிய ஒரு அமைச்சர், ஓகேங்களா, அவரு செங்கோட்டையன் அவர்களை திமுக கட்சியில் இணைப்பதற்கு பேச்சுவார்த்தை நடப்பதாக ஒரு இணையவழி செய்திகளும் பரவி கொண்டு வருகிறது. அது ஒரு காசிப்பாக கூட இருக்கலாம். அதே சமயத்தில் நாளை செங்கோட்டையன் அவர்கள் போய் தாவேக்கால இணையாதீங்க, நாளைக்கு எங்க சின்னவரோட பர்த்டே வருது, சோ அந்த நியூஸ் தான் பெருசா வரணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. நாளைக்கு மறுநாள் போய் சேர்ந்துக்கீங்க, ரெக்வஸ்ட் வச்சிருக்காதா ஒரு சின்ன ஒரு செய்தியும் செவிப்பட கேட்டுக்கொண்டிருக்கு. இந்த சமயத்துல இப்ப ஒருவேளை தாவேக்கால செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைஞ்சா தவெகவுக்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்கு, விஜய்க்கு பெரிய சவால் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆஹ் நியூஸ்களும் பத்திரிகையாகவும் மிக முக்கியமாக நமது எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி, அதாவது நமது எதிர்கட்சினா அந்த ஆளுங்கட்சிகள் ரொம்ப இந்த ஆடு நலையுதுன்னு ஓனாய் அழுதுச்சான் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி நமக்காக அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னங்கிறத பார்ப்போம். இந்த சமயத்துல இந்த ஒரு கட்டமைப்பு வருது. அந்த இடத்துல இப்ப விஜய் அவர்களை பாக்கணும்னா செங்கோட்டையன் பார்க்க முடியாது, புஸ்ஸி ஆனந்த் பிரச்சனை வரும், ஆதவ அர்ஜுனா பிரச்சனை வரும், அவங்களுக்குள்ள யார் பெரிய ஆளுங்க பிரச்சனை வரும், இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். எங்க கட்சியில யாராலையும் உள்கட்சி சண்டையை கொண்டு வர முடியாது, ஓகேங்களா? இதே இந்த கட்டமைப்பு இப்ப கட்டமைக்கிற இதே சண்டை வரும். இந்த இதை வந்து ஆதவ அர்ஜுனா நம்ம கட்சியில வந்து ஜாயின் பண்றப்பையும் அருண் ஐயார் வந்து நம்ம கட்சியில ஜாயின் பண்றப்பையும் பேசப்பட்டு இருந்துச்சு. ஆதவ அர்ஜுனாவா இல்ல புஸ்ஸி ஆனந்தா, இவங்க ரெண்டு இதுக்குள்ள ஒரு கருத்து மோதல் அப்படின்னு கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. அருண் ராஜா புஸ்ஸி ஆனந்தா அவங்க ரெண்டு இதுக்குள்ள ஒரு கருத்து மோதல் இருக்கு அப்படின்னு கிளப்பி விட்டுருந்தாங்க. இவங்க மூணு பேர்த்துல யார் முக்கிய புள்ளி அப்படிங்கிற ஒரு கருத்து மோதலை இவங்க கிளப்பி விட்டுட்டு இருந்தப்ப நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த இதுவுமே கிடையாது. எங்க தலைவர், தலைவருக்கு கீழே நாங்க, அவ்வளவுதான். இதுல பொதுச்செயலா இருந்தாலும் சரி, துணை பொதுச்செயலா இருந்தாலும் சரி, வரக்கூடிய எம்எல்ஏக்களா இருந்தாலும் சரி, அவர்களும் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, கொள்கை என்ன கொள்கை என்னன்னு. இவங்களோட கொள்கை அது பின்னாடி வர கொள்கை கொள்கை தலைவர் பேஸ் பண்ணி வர்றது நிறைய இருக்கலாம். ஆனா எங்களோட மெயின் கொள்கை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். அது கட்சியிலையும் அப்படிதான், ஓகேங்களா? யார் மேல யார் கீழே கிடையாது. சோ கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி ஆதவ அர்ஜுனாவா புஸ்ஸி ஆனந்தா நீங்க கிளப்பி விட்ட அந்த அவதூறுகளை சுக்கு நூறாக உடைத்தெறிந்த இந்த தவெக தோழர்கள் இதையும் சுக்கு நூறாக உடைத்து எறிவார்கள். சோ எங்களை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம், உங்க வேலையை நீங்க பாருங்க. இந்த விஷயத்த சொல்லிட்டு இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். ஆஹ் வீடியோவை பாக்குற எல்லாருக்கும் என்னோட நன்றிகள்.